அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மூமினீன்களே, சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, மனிதன் வளர வளர அவனோட சேர்ந்து இரண்டு ஆசைகளும் வளருது அப்படிங்கிறாங்க. என்ன அந்த ரெண்டு ஆசைகள்? முதலாவது பொருள் ஆசை, பணக்காசுகளை சேர்க்கணும், சொத்து செல்வத்தை சேர்க்கணும் என்று சொல்லக்கூடிய அந்த பொருளாசை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆதமுடைய மகனுக்கு தங்கத்தால் ஆன ஒரு ஓடையை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா இன்னொரு ஓடை தங்கத்தால் ஆனது இருந்தால் நன்றாக இருக்குமே என்று ஆசை கொள்வான். அந்த அளவிற்கு இவன் பேராசைக்காரன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த ஆசை. இந்த ஆசை ரொம்ப ஆபத்தானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அமார் உம்மதி மா பைன சித்தீன வ சபஈன், என்னுடைய உம்மத்தினுடைய ஆயுள் காலம் என்பது 60க்கும் 70க்கும் இடைப்பட்டது என்பதாக சொல்றாங்க. அதுக்கு மேல அல்லாஹ் கொடுத்தான் அப்படின்னா அது அல்லாஹ்வுடைய ஃபழ்ல் என்பதாக பெருமக்கள் நமக்கு சொல்லித் தராங்க. அதனால இந்த நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்ற அந்த ஆசை நம்ம உள்ளத்துல வந்துருச்சுன்னு வைங்களேன், நல்ல காரியங்கள் குறைஞ்சிரும், தொழுகை குறைஞ்சு போயிரும், சதக்காக்கள் குறைஞ்சு போயிரும். அதனால அது ரொம்ப ஆபத்தானது என்பதாக பெருமக்கள் நமக்கு விளக்க சொல்றாங்க. பெருமக்களே, இந்த இரண்டு ஆசைகள் நம்மோடு வளருது. வளரக்கூடிய அந்த இரண்டு ஆசைகளை அல்லாஹ் ரசூலுக்குரியதாக மாற்றுவோம். பொருளாசை வேணும் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யறதுக்கு, பள்ளியை கட்டுறதுக்கு, மதரசா கட்டுறதுக்கு, எத்தீம்களுக்கு கொடுக்கறதுக்கு, உறவுகளுக்கு கொடுக்கறதுக்கு என்பதாக நாம் ஆசை கொள்வோம். அதே மாதிரி நீண்ட நாட்கள் நான் வாழணும், எதுக்கு? அல்லாஹ்விற்கு பிடித்தமான வாழ்க்கை. அல்லாஹ் எதெல்லாம் சொன்னானோ அல்லாஹ்விற்கு பிடித்தமான வழியில் அந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற இந்த ஆசையோடு நம்மோடு வளரக்கூடிய அந்த ஆசையை ஆக்கிக் கொள்வோம். அல்லாஹ் கிருபை செய்வானா.